அதனால சேகர்பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பெடுத்து எடுத்து படிக்கட்டும் இன்னைக்கு புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க மேல காவல்துறை அனுமதிக்கிறாங்க அவங்க போய் சாப்பிடுறாங்க ஆடு எடுத்துட்டு போறாங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க ஒரு எம்பிமான நடவடிக்கை எடுக்க அவருக்கு இன்னைக்கு சேகர்பாபு அவர்கள் வீர வசனம் பேசிட்டு இருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க இரும்பு கடம் கொண்டு அடக்குவோங்கிறது அடக்கண லட்சணத்தை தானே பார்த்தோம் அதே நேரத்தில் அந்த காவல்துறையை எங்க பயன்படுத்தி இருக்கணும் நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்ச்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சவங்களுடைய கௌரவம் உங்க வீரம் எல்லாம் ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்து இருக்கிறாங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்காங்க அதனால் சேகர் பாபா அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் வெறும் காவி வீட்டை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுகிட்டு நான் முருக பக்தன் சிவபக்தன் சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார் இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்தில பிரச்சனை ஏற்படுத்தியிருப்பார்

அவர்கள் ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக் கொண்டு தெரிகின்றார்கள் இரும்புக்கடம் கடம் கொண்டு அடக்குவனு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க தெளிவா சொல்ற கேட்டு எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும் பொறுத்துக்கிட்டு இருக்கும் தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்திருக்காங்களோ அதுபடி இது நடந்துகிட்டு இருக்கு இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்ல அதனால இரும்புக்கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தை எல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பாத்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற அவருக்கே தெரியாது அதனால நான் அமைதியான முறையில் அறவழி முறையில் சொல்றேன் அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன் இந்த மிரட்டுறது துருட்டுறதெல்லாம் கரைவேட்டி கட்டி இருக்கிற திமுக காரங்கிட்ட இன்பநிதி போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்க சொல்லிக்க முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறுவரி அத்தனை பேர் சேர்ந்தாங்க என்ன பண்ணாங்க பச உடைச்சாங்களா தீ வச்சு கொடுத்தாங்களா பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில் பேசிட்டு போயிருக்கிறாங்க அதனால தமிழகத்தில் பிரச்சனை உருவாக்குவது யார் பிரச்சனை உருவாக்குவது திமுக இத்தனை காலமா சும்மா ஆகிறது திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார் நவாஸ் கனி என்ன ரைட்ஸ் இருக்கு அங்க போய் மாமிசம் சாப்பிடறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அதையெல்லாம் பார்த்து நீங்க கைது பண்ணீங்களா நடவடிக்கை எடுத்தீங்களா காரணம் அப்பீஸ்மெண்ட் மைனாரிட்டி கommunity appeasement vote எனக்கு வேணும் அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்கஅதற்கு அக்கறையும் சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் அமைதியான முறையில் இந்து பக்தர்கள் வந்தா முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க